நம்மளுடைய தல ajith வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பரா செம்மையா திறமையா நடிப்பாரோ அந்த அளவுக்கு செம்மையா சமைப்பாரு. சோ அந்த அவர் வந்து இந்த அளவுக்கு சமைப்பாரு அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. இருந்தாலும் அவருடைய பிரியாணிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பிரபலங்கள், திரையுலக பிரபலங்களுடைய நாக்கு எல்லாமே அவருடைய பிரியாணிக்கு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் briyani செய்வார். சோ அவருக்கு இந்த மாதிரி சூப்பரா ஒரு briyani செய்ய யார் கத்து கொடுத்தா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா சில பேர் சொன்னாங்க, இல்ல இல்ல shalini மேம் தான் கத்து தந்திருப்பாங்க அப்படின்னு. ஆனா அது உண்மை கிடையாது. அவருக்கு வந்து இந்த அளவுக்கு சுவையா briyani செய்ய கத்து தந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இயக்குனர் subash அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ajith வந்து பாத்தீங்கன்னா சுபாஷோட இயக்கத்துல பவித்ரா அப்படின்ற படம் நடிச்சிட்டு வந்தார் இல்லையா? சோ அப்பதான் வந்து subash வந்து அஜித்துக்கு briyani உட்பட பல சமையல்களை கத்து கொடுத்திருக்காரு. ஆனா இப்போ வந்து அவரு இல்ல அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் நம்மளுடைய ajith sir வந்து இந்த அளவுக்கு சமைக்க கத்துக்கிட்டதுக்கு நம்மளுடைய subash தான் காரணம் அப்படின்றதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ajith சாருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் எந்த படத்துல நடிச்சாலும் அந்த படக்குழுக்கு வந்து அவரோட கையாலேயே briyani செஞ்சு பரிமாறுவாரு. சோ இப்போ வந்து அந்த லக்கி பர்சன் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தல ஐம்பத்தி ஏழு படக்குழு தான். சோ அவங்களும் வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிருக்கலாம்.